இந்த வீடியோவில் 5000 ரூபா printer வாங்கலாமா, 10,000 ரூபா printer வாங்கலாமா, இதை பற்றி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா இந்த கஸ்டமருக்கு ஆல்ரெடி அவங்க 5000 ரூபாவில் ஒரு printer வாங்கி HP பிராண்ட்லேயே வாங்கி அது வெறுத்துட்டாங்க. மெயின்டெனன்ஸ் செலவு வந்து அதிகமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வெறுத்துட்டாங்க. ஏன்னா printer 5000 ரூபா, அதுக்கான செலவுன்னு பார்த்தீங்கன்னா 2000 ரூபா 3000 ரூபா பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ அதில் இங்கு கேட்ரேஜ் காலி ஆகிடுச்சு அப்படின்னா கூட ஒரு 2000 3000 செலவு பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா அவங்களோட ஃப்ரெண்டு வந்து எப்சான் யூஸ் பண்ணியிருந்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1 இயருக்கு மேலே யூஸ் பண்ணியிருந்துருக்காங்க. அது நல்லா தான் இருக்குன்னு ரெஃபர் பண்ணுவேன். எப்சான் பிரிண்டரே நம்மக்கிட்ட விசாரிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட நம்ம ஷாப்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டரு அவருக்கு அன்றைக்கி வித்தின் 1 ஹவரில் அவர் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணி வித்தின் 1 ஹவரில் அவருக்கு டெலிவரியும் பண்ணிட்டோம். ஸோ டெலிவரி எல்லாமே சேர்த்து டோட்டலாக 14,000 ரூபா எப்சானோட L3250. இந்த ப்ரைஸுன்றது மாற செய்யுங்க. ஏன்னா ப்ரைஸுன்றது டெய்லி முக்கியமாக இந்த ஐடி ப்ராடக்ட்ஸு எல்லா ப்ராடக்ட்ஸுமே ப்ரைஸுன்றது மாற செய்யுது. நீங்கள் இந்த பிரிண்டரோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஜஸ்ட்டு கால் பண்ணி இந்த printer என்ன ப்ரைஸ் வருதுன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் காஞ்சிபுரத்தில் இருக்குன்றீங்க பட்சத்தில் வித்தின் 1 ஹவரில் உங்களுக்கு டெலிவரி பண்ணிகிட்டு இருக்கோம். அதர் டிஸ்ட்ரிக்டில் வித்தின் 1 டேயில் பண்ணிகிட்டு இருக்கிறோம். எங்ககிட்ட ஸ்டாக் உள்ள மாடல் வந்து காஞ்சிபுரத்தில் வித்தின் 1 ஹவரும், அதர் டிஸ்ட்ரிக்டில் இதுவே நீங்கள் திருவாரூர் தஞ்சாவூர்லேருந்து கால் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு அடுத்த நாள் இன்றைக்கி புக் பண்ணுறோம் அப்படின்னா நாளைக்கு உங்களுக்கு ரிசீவ் ஆகிடும். எங்ககிட்ட இல்லாத மாடல் புக் பண்ணுறீங்க, காஞ்சிபுரத்திலே தான் இருக்கிறீங்க, எங்ககிட்ட இல்லாத மாடல் புக் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு மறுநாள் உங்களுக்கு டெலிவரி பண்ணுறோம். ஸோ இன்றைக்கி புக் பண்ணுறீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு டெலிவரி பண்ணி விட்ருவோம். இதெல்லாம் பர்சன் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங் யூஸ் ஃபுல்ஸ் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். All types of laptop, desktop, printer, CCTV, DTH, sales, service, accessories பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ காஞ்சிபுரத்தில் பண்ணிட்டு இருக்கிறோம். கால் பண்ணுங்கள் 9585006736. ஸோ முன்ன சொன்னது போலேயே தான் இவர் வந்து ஹெச்பியில் printer வாங்கியிருக்கிறாங்க. அவர் ஃப்ரெண்டு சொல்லி வாங்கியிருக்கிறாரு. இந்த இங்க் ஜெட் printer வாங்கியிருக்கிறாரு. 5000 தான் பே பண்ணியிருக்கிறாங்க. விலை ரொம்ப கம்மியாக இருக்கே, ஸோ 5000 10,000 ரூபா printer போகிறது பதில் 5000 ரூபா பிரிண்டரே வாங்கிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கிறாங்க. வாங்கி அதோட மெயின்டெனன்ஸ் செலவு அதிகமானதுனால வெறுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த பிரிண்டரே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் வாங்கிட்டோம் அப்படின்ற மாதிரி வாங்கிட்டேன். அப்புறம் தான் அவர் இன்னொரு ஃப்ரெண்டு சொல்லி எப்சான் printer, அவர் பார்த்திங்கன்னா ஒரு 1 இயருக்கு மேலே யூஸ் பண்ணியிருக்கிறார். அவர் சொல்லி எப்சான் printer இப்போ நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணாங்க. இதுதான் ஏன்னா எங்ககிட்ட வரவங்களுமே கேட்டிருக்கிறாங்க ஒரு சிலர், இதுமாதிரி 5000த்துக்குள்ளே printer சொல்லுங்கள், 4000த்தில் சொல்லுங்கள், இல்லை 6000த்துக்குள்ளே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து மெயின்டெனன்ஸ் செலவு வந்து அதிகம். இதுதான் வித்தியாசமே. ஒரு 5000 ரூபா இப்போ இவங்க வாங்கினா 5000 ரூபா printer இருக்கும், இப்போ வாங்கினா இந்த 14,000 ரூபா printer இருக்கும். என்ன வித்தியாசம்னா மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு. ஸோ இந்த 5000 ரூபா பிரிண்டரில் அவங்களுக்கு மெயின்டெனன்ஸ் காஸ்ட் வந்து அதிகம். இதில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மெயின்டெனன்ஸ் காஸ்ட் வந்து கம்மி, அந்த பிரிண்டரை கம்பேர் பண்ண சொல்ல கம்மி. ஓகேங்களா? இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டே சொல்லலாம். ஏன்னா அதுக்கு செலவு பண்ணுறாங்க, ஒரு இங்கு கேட்ரேஜ் காலி அடித்து அதுக்கு செலவு பண்ணுறாங்கன்னா கிட்டத்தட்ட 2000 ரூபா செலவு பண்ணிடணும். இது அதில் பிரிண்ட் அவுட் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 100-200 தான், அதிகபட்சமே 100-200 தான். இதில் அதே 2000 இதுக்கு செலவு பண்ணாங்கன்னா இதில் 5000 காப்பீஸ் 7000 காப்பீஸ் எடுத்துடலாம். ஓகேங்களா? இதுதான் மெயின்டெனன்ஸ் காஸ்ட் வந்து அதிகன்றது. அதில் அந்த printer அப்போ வாங்கவே கூடாது, 5000 ரூபா printer வாங்கவே கூடாதுன்னா வாங்கலாம். யார் யாருக்கெல்லாம் வாங்கலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து நான் எனக்கு பட்ஜெட் கம்மி தான், நான் இப்போதைக்கு பிரிண்டரை பற்றி தெரிஞ்சுக்கிறேன், அதுக்கப்புறம் வேணால் பிரிண்டரில் அதிக காஸ்ட் கொடுத்து வாங்கிக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு சும்மா சின்ன ஒரு ட்ரையல் மாரி எடுக்கிறேன், இந்த பிரிண்டரை எனக்கு 5000 ரூபா பிரிண்டரே போதும், அதுக்கப்புறம் வேணால் நான் ஹை காஸ்ட் கொடுத்து எனக்கு தேவை அதிகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நான் வேறு பிரிண்டர் வாங்கிக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு, அதுவும் ஹோம் யூசேஜுக்கு மட்டும்தான். நான் ஷாப்புக்கு இந்த பிரிண்டர் வாங்குறேன், ஆஃபீஸுக்கு இந்த பிரிண்டர் வாங்கினா சுத்த வேஸ்ட்டுன்னே சொல்லலாம். ஏன்னா மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டுன்றது ரொம்ப ரொம்ப அதிகம். அதுக்கு நீங்கள் இந்த எப்சான் பிராண்டில், கெனான் பிராண்டில் எந்த பிராண்டாக இருந்தாலும் சரி 10,000 ரூபாய்க்கு மேலே போனீங்கனாலே உங்களுக்கு லேசர் ஜெட்டு, இங்கு டேங்க்கு. ஸோ இந்த பிரிண்டர் பார்த்தீங்கன்னா 14,000 ரூபாய்க்கு வித் ஒய்ஃபையோட, வித் ஒய்ஃபை இல்லைன்றதுல ஒரு 500 ரூபா 1000 ரூபா குறையும். ஸோ பெஸ்ட்டு நீங்கள் போகிறது 10,000 ரூபாய்க்கு மேலே போயிடுங்க, அது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுன்னே சொல்லலாம். உங்களுக்கு ரெண்டு செலவு வைக்காது, மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டுன்றது ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்க ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.